Hi friends, welcome to Dream T N Department. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம டே டுவெல்க்கான ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். ஸ்டடி பிளான் பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் டே கொஷினுக்கான ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று உங்கள்கிட்ட என்ன கொஷின் கேட்டிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய உச்சநீதிமன்றத்தின் அடுத்த தலைமை நீதிபதி யார் அப்படின்னு கேட்டிருந்தேன். இதற்கான சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி ஆர் கவாய், அதாவது பூஷன் ராமகிருஷ்ண கவாய் அப்படின்றவர் தான் இந்திய உச்சநீதிமன்றத்தின் அடுத்த தலைமை நீதிபதியாக இருக்க போகிறாரு. இப்போ தலைமை நீதிபதியாக இருக்கிற சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வந்து மே தேர்ட்டின் அன்னைக்கு ஓய்வு பெறாரு. அவர் ஓய்வு பெற்றதை தொடர்ந்து பி ஆர் கவாய் வந்து பதவி ஏற்க உள்ளார். எகைன் இப்போ பதவி ஏற்க போகிற பி ஆர் கவாய் அவர் எப்போ ஓய்வு பெற போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர், இந்த இயர் நவம்பர்லேயே அவருக்கான ஓய்வு பெற டைம் வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த தலைமை நீதிபதி வருவார். அது மட்டும் இல்லாமல் இப்போ பதவி ஏற்க போகிற பி ஆர் கவாய் தான் இந்திய உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி ரெண்டாவது தலைமை நீதிபதி ஆவார். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் இன்றைக்கான கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு விருது வழங்கப்படுது. அப்படி பார்க்கும்போது விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படுற உயரிய விருது எது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான ஸ்டடி பிளான்குள்ளே போகலாம். டே டுவெல் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாகிரஃபியும் தமிழ் தான் கவர் பண்ண போகிறோம். ஜாகிரஃபியில் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளங்கள் அப்படின்ற டாபிக் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக், அது மட்டும் இல்லாமல் ஈஸியான டாப்பிக்கும் கூட. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எல்லா டாபிக் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ சீக்கிரமாகவே நீங்கள் கவர் பண்ணிடலாம். இந்த வளங்கள்ன்ற டாப்பிக்கில் தான் ஒவ்வொரு வளங்களும் எங்கெங்கே கிடைக்கிது அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே மொத்தமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ தெளிவாக படிச்சுக்கோங்க. தென் அதுக்கப்புறம் நம்ம ஜாகிரஃபியில் பார்க்க போகிற டாபிக் சுற்றுலா. இந்த டாப்பிக்லாம் படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா இந்த டாப்பிக்கில் தான் தேசிய பூங்காக்கள்லாம் எங்கே இருக்குது, இந்த மாதிரி முக்கியமான கொஷின்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காமல் அதெல்லாம் படிச்சிருங்க. ஒரே ஒரு பாடம் தான் இருக்குது. செவன்த் ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்மில் செகண்ட் லெசன் மட்டும்தான். அந்த ஒரு பாடம் மட்டும் கவர் பண்ணிங்கனாலே இந்த சுற்றுலான்ற டாபிக் ஓவர் ஆயிரும். ஸோ ஜாகிரஃபியில் இன்றைக்கி நீங்கள் வளங்கள் மற்றும் சுற்றுலா இந்த ரெண்டு டாபிக் கவர் பண்ணதுக்கப்புறம் தமிழில் என்ன டாபிக் படிக்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி தமிழில் பிரித்து எழுதுகவும் சேர்த்து எழுதுகவும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரை இருக்க எல்லாமே கவர் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரை இருக்க பொருள் கூறுகன்ற டாபிக் தான் கவர் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் இதையுமே கவர் பண்ணிடுங்க. Then next எப்போவுமே நம்ம வீடியோட கண்டினியூ என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டேக்கான ரிவிஷன் பார்ப்போம். அதே மாதிரி டே லெவனுக்கான ரிவிஷன் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட Telegram சேனலில் இன்றைக்கி கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அங்கே செக் பண்ணிக்கோங்க. Telegram சேனலுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது வரையும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டே டுவெல்க்கான ஸ்டடி பிளான் மறக்காமல் முடிச்சிருங்க. நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாமுக்காக ஐம்பது நாளில் சிலபஸ் கவர் பண்ணுற கிளாஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். கிளாஸ் கூட ரிவிஷன் டெஸ்ட்டு, ரிவிஷன் எல்லாமே ஏ டு செட் கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம கிளாஸில் நடத்தப்படுற ஒவ்வொரு டாப்பிக்குமே கான்செப்ட் பேஸ்டு. ஸோ அதனால் உங்களுக்கு படித்தது மறக்காத அளவுக்கு தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். எனக்கு எவ்வளோ தான் படித்தாலும் படிக்காத மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நம்மளோட கிளாஸில் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் உங்களை நாளைக்கு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.